ஹலோ யார்ஸ், வணக்கம். நம் ஜெய் இயற்கை கார்டனில் இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ பார்க்க போகிறீங்க. மாடி தோட்டத்தில் ஒரு முருங்கைக்கிளையை வச்சு இந்த அளவு முருங்கைக்காய்கள் எடுக்க முடியுமா அப்படின்னு வியக்கத்தக்கிற அளவுக்கு ஒரு முருங்கை காய்களை எடுத்துள்ளோம். இந்த முருங்கைக்காய்களை எப்படி எடுத்தோம், எப்படி இது சாத்தியம் அப்படிங்கிறத விளக்குது இந்த வீடியோ. இந்த மாதிரி முருங்கைக்காய்களை நீங்களும் எடுக்கணும்னா மாடி தோட்டத்தில் முக்கியமாக டப்பாவை மாற்றுங்க. தொட்டியுடைய அளவு நல்லா பெருசாக இருந்தால் தான் நிச்சயமாக இந்த அளவு கிடைக்கும். உரங்களை அள்ளி கொடுங்க, நல்ல வெயில் படும் இடத்துல வைங்க, நீங்களும் அள்ளலாம். இப்போ இது எப்படி உருவானது அப்படிங்கிறத பார்ப்போம். போன வருஷமே பார்த்தோன்னா ஒரு வாட்டர் கேனில் வச்சுட்டு ஒரு 10-15 முருங்கைக்காவை எடுத்துள்ள. இது வெறும் குப்பை தொட்டியில் கடந்த ஒரு கிளை தான். அதை கொண்டாந்து வச்சு பாருங்கள், ஒரு 30 நாளில் எனக்கு இந்த மாதிரி சுற்றிலும் கிளைகள் நிறையா வர ஆரம்பிச்சது. மேலே இந்த மாதிரி சாணியை வச்சோம்னா போதுமானது. இந்த வீடியோ போன வருஷமே போட்டிருக்கேன். அப்புறம் நம்ம உரங்கள் கொடுத்து கொடுத்து பார்த்தோம்னா இது ஃபுல்லாகி போகுது. இப்படி ஆகிறதுல பார்த்தீங்கன்னா ஒரு 10-15 முருங்கைக்காவை மேலே நாம் எடுக்க முடியறதில்ல மாடி தோட்டத்தில். அதுக்குள்ளே அந்த வருஷமே முடிஞ்சு போகுது. போன வருஷமும் எனக்கு இப்படி தான் நடந்தது. அதுக்கு மேலே பார்த்தோம்னா டப்பாவில் இடம் கிடையாது, மேற்கொண்டு உரத்தை போட முடியறதில்ல. வேர்கள் பார்த்திங்கன்னா சுற்றிலும் அதிகமாகி போகுது வேர்களை. இந்த மாதிரி சூழ்நிலைகளில் நாம் செடி இந்த இதை மாற்றி வச்சோம்னா தான் நமக்கு மேற்கொண்டு விளைச்சலை எடுக்க முடியுங்கிற சூழ்நிலை ஏற்படுது. இப்படி நான் நினச்சின்னு இருக்கும்போது தான் எனக்கு கொஞ்சம் பெரிய தொட்டியை கிடச்சிது. அந்த தொட்டியில் தான் இதை மாற்றி வைக்கலான்னு முடிவுக்கு வந்தேன். பழைய இதை பார்த்திங்கன்னா இந்த தட்டி எடுத்தேன். இதை எடுக்கிறதுக்கு நீங்கள் இந்த மாதிரி சுற்றிலும் மெதுவாக தட்டுங்க. தட்டிட்டு மேலே தட்டினீங்கன்னா கண்டிப்பாக இது கழண்டு வந்துடும். பயப்பட வேணாம். என்னடா வேரெல்லாம் மோசமாகுதே, வருமா வராதா அப்படின்னு பயப்பட வேணாம். கண்டிப்பாக இது மாற்றி வச்சோம்னா வரும் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த வீடியோவே போட்டிருக்கேன். இப்போ நம்ம எடுத்த உடனே பாருங்கள், அதில் சுற்றிலும் இருக்க மண்ணெல்லாம் கொட்டி போகுது. பயப்பட வேணாம். ஏன்னா நம்ம மண்ணை கண்டிப்பாக மாற்றி வச்சோம்னா தான் உங்களுக்கு நல்ல விளைச்சல் கிடைக்கும். இப்போ இது மாற்றி வைக்கிறதுக்கு முன்னாடி இதோடைய நிலைமையை பாருங்கள். இந்த கிளை, இந்த மரம் இந்த அளவு தான் இருந்துருக்குது. உள்ளே பாருங்கள், பழைய வாட்டர் கேனில் வேர்கள்லாம் மண்டி போய் கிடக்குது. இதில் எங்கே மேற்கொண்டு நம்ம அடுத்த வருஷத்துக்கு உரங்கள் கொடுக்க முடியுங்கிறத பாருங்கள். இந்த மாதிரி சூழ்நிலைகளை நீங்கள் கண்டிப்பாக மாற்றி வைக்கணும்னா வைக்கும்போது இன்னும் கொஞ்சம் பெரிய டப்பாவாக வைங்க. எனக்கு அதே மாதிரி தான் நான் மனசில் நினச்சின்னு இருந்தால் போய் நம்ம போகிற வழியில் ஸ்கிராப் கடையில் எனக்கு இந்த மாதிரி டப்பா ஒன்று பழைய டப்பா கிடச்சிது. 250 ரூபா சொல்லி 200 ரூபா வாங்கினேன். இது பார்த்திங்கன்னா 100 லிட்டர் கேனை கட் பண்ணி வச்சுருக்காங்க.
இந்த 100 லிட்டர் கேனை பார்த்தீங்கன்னா 50 லிட்டர் கேனாக எனக்கு கிடச்சிருக்குது பாதி டப்பானா. சரி, இதில் மாற்றி வச்சா கண்டிப்பாக நல்ல ஒரு விளைச்சலை பார்க்கலாம், நமக்கு சூப்பராக பலன் தர ஒரு முருங்கை மரத்துக்கும் நாம் வாழ்வு கொடுத்தா மாதிரி ஆகிப்போச்சு அப்படின்னு இதை நான் மாற்றினேன். அந்த ஹோல்ஸ் எல்லாம் எனக்கு போட வேண்டிய தேவையில்லாமல் போச்சு. அதுலேயே சின்ன சின்ன ஹோல்ஸுகள் கொஞ்சமும் கொஞ்சம் பெரிய ஹோல்ஸும் இருந்தது. அதுக்கு தேவையான மண் கலவையை தயார் பண்ணேன். இந்த மண் கலவையை பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் போடக்கூட இடம் கிடையாது. நீட்டாக பாருங்கள், பைபாஸ் ரோடு மாதிரி கொட்டி வச்சுருக்கேன். லெமன் செடி ஒன்று கெட்டு போச்சு, அதுக்கும் சேர்த்து கலவை ரெடி பண்ணேன். இப்போ நம்ம உரங்கள் பார்த்தோம்னா இதுக்கு என்ன உரம் கொடுத்தோன்னு பார்த்தோம்னா, மண் கலவை பார்த்தோன்னா 2 பங்கு மண் எடுத்திருக்கேன், 1 பங்கு ஆட்டு சாண உரம், 1 பங்கு மாட்டு சாண உரம், இலைத்தழைகள் பார்த்தோன்னா 1 பங்கு போட்டிருக்கேன். மேலே கோகோ பிட்டு 1 பங்கு போட்டிருக்கேன். கூட பார்த்தீங்கன்னா சூடோமோனாஸ் ட்ரைகோடெர்மா விரிடி இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி ஒரு சூப்பரான மண் கலவை தயார் பண்ணியிருக்கேன். இது ஏற்கனவே பார்த்தீங்கன்னா மண் கலவை தயார் பண்ணுற டைப்பு பார்த்தீங்கன்னா ஆடி மாதம் உரம்னு போட்டிருப்பேன். அந்த மாதிரி தான் நான் பொதுவாகவே தயார் பண்ணுறது. இதில் பார்த்தீங்கன்னா இலைத்தழைகள் முக்கிய பங்கு வகிக்கும். இலைத்தழைகள் முக்கியமாக ஏன் சேர்த்துக்கிறேன்னா அதில் நைட்ரஜன் நிறைய இருக்குங்க. அந்த நைட்ரஜன் நம்ம செடிகளுக்கு தேவைப்படும். இப்போ கீழேயும் ஏற்கனவே இல்லை சேர்த்துன்னுக்கிறேன், மேற்கொண்டு கீழேயும் கொஞ்சம் நான் இலைத்தழைகளை தரேன். ஏன்னா இந்த முருங்கை மரம் வளர்ந்து அது நம்ம காய்கள் கொடுக்குற ஸ்டேஜில் பார்த்தோம்னா இந்த இலைத்தழைகள் மக்கி உங்களுக்கு நைட்ரஜனை நிறைய அதுக்கு கொடுக்கும். எப்படியோ ஒரு 4 மாதம் 5 மாதம் ஆகும். அதுக்குள்ளே இந்த இலைகள்லாம் மக்கிறதால நமக்கு உரங்கள் போடுற அளவு வேறு கொஞ்சம் குறைச்சி போட்டுக்கலாம். மண் வளமாக மாறும் உங்களுக்கு. எடுத்து இந்த மாதிரி பாதி மண் ஒரு போட்ட பிறகு நீங்கள் இந்த மாதிரி வச்சிடுங்க. மேலே வச்சு நல்லா மிடிலாக பார்த்து நடுவில் பார்த்து வச்சுக்கோங்க. நல்லா வைக்கும் போது நான் கொஞ்சம், ஏன்னா நீங்கள் மண் நிறைய போடாத அப்பப்போ பார்த்தீங்கன்னா இந்த தொட்டியை மாற்ற முடியாது. சன்லைட் கொஞ்சம் நல்லா கிடைக்கிற இடமாவும் வைங்க. நம்ம கொடி வகைகள் போடும்போது இப்போ பாதிக்கப்படாத இடமாவும் வைங்க. போன வருஷம் நான் அப்படி தான் அவஸ்தைப்பட்டுட்டேன். அதனால் நீங்கள் வந்து இந்த மாதிரி அவஸ்தைப்படாமல் இருக்கணும்னா வைக்கும் போதே நமக்கு கொடி தழைகள்லாம் அது மேலே போகாத வகைக்கும் நல்ல வெயில் படுற இடமா வச்சிங்கன்னா தான் உங்களுக்கு காய்கள் நல்லா கிடைக்கும். வச்சு நல்லா அதை ப்ரெஸ் பண்ணி விடுங்க. நான் ஒரு முக்கால் தொட்டிக்கிட்ட மண்ணை நல்லா கொட்டிட்டேன். ஏன்னா கொஞ்சம் வந்து நமக்கு உரங்கள் போட இடம் வேணும் அப்படிங்கிறதால மேலே பார்த்தீங்கன்னா ஒரு நான் 3 இன்ச்சு அளவுக்கு இடத்த விட்டேன். இது வைக்கும்போது இப்படி தான் இருந்தது. ஒரே ஒரு சைடில் பூக்கள் இருந்தது, மற்ற இட சைடிலெல்லாம் பாருங்கள் கிளைகள் மட்டும்தான் இருக்குது. அதில் இருக்க இலைகளும் பார்த்திங்கன்னா மஞ்சள் ஆகி போச்சு. இது நான் எப்போ மாற்றி வச்சேன்னா நல்ல வெயில் காலத்தில் தாங்க மாற்றி வச்சேன். மே மாதம் வச்ச ஒரு 30 நாளில் பாருங்கள் நமக்கு பளிச்சுன்னு இலைகள் சூப்பராக வந்துடுச்சுங்க. பாருங்கள், உங்கள் கண் கூட பாருங்கள் எந்த அளவுக்கு இலைகள் ஃப்ரெஷ்ஷாக வந்திருக்கு. இதிலே நம்ம தெரிஞ்சுக்கலாம் இந்த வச்ச இந்த முருங்கை கிளை பிடிச்சிடுச்சின்ட்டுன்னு.
பிடிக்கலைன்னா உங்களுக்கு கீழே இருந்து அழுகிக்கின்னு வரும். ஆனால் நீங்கள் பயப்பட வேண்டாம், தாராளமாக பிடிக்கும். ஆனால் காலம் கொஞ்சம் பொறுத்து இருக்கணும். இது வச்சு அப்புறம் பாருங்கள், இந்த டிசம்பர் மாதத்தில் எனக்கு பூக்கள் வச்சு காய்கள் நிறைய பிடிக்க ஆரம்பிச்சிச்சிங்க. உரங்கள் அதுக்கப்புறம் தான் கொடுக்க ஆரம்பித்தேன். ஆரம்பத்திலேயே பார்த்தோன்னா சாண உரம் கொடுக்க நிறையவே கொடுக்க ஆரம்பித்தேன். காய்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வரும்போதே நிறைய காய்கள் நான் பிடிக்கிறேன்டா அப்படின்னு சொல்கிறா போல் எக்கச்சக்கம் காய்கள் வர ஆரம்பிச்சது. அந்த முருங்கைக்கிளையும் எனக்கு மரியாதை கொடுக்க ஆரம்பிச்சது. காய்கள் பார்த்தீங்கன்னா அங்கங்கே குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக வந்தது. போன வருஷம் 2-3 காய்கள் தான் இருந்தது. இந்த வருஷம் காய்கள் நிறையவே எனக்கு பிடிக்க ஆரம்பிச்சிச்சு. ஒவ்வொரு கிளைகளையும் பார்த்தீங்கன்னா ஒரு 5-6 கிளைகள் பூ காய்கள்னு வர ஆரம்பிச்சிச்சு. பூக்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது, ரொம்ப தெளிச்சமாக இருந்தது பூக்களை. மேற்கொண்டு இது மேலே கொஞ்சம் புளிச்ச மோரையும் பெருங்காயத்தூளையும் கலத்தி நான் தள்ள தெளித்து விட்ருக்கேன். இந்த பூக்கள் நீங்கள் காய் வரும்போதே தெளித்து விடுங்க, கண்டிப்பாக நிறைய காய்கள் உங்களுக்கு பிடிக்கும். எனக்கு காய்கள் கீழே விழாமல் ஸ்ட்ரென்த்தாக இருக்கணுங்கிறதுலே இப்போ நான் அதை தெளித்து விட்டேன். பட் அது வேணுமா வேண்டாமா எனக்கு தெரியல. இருந்தாலும் நம்ம பங்கை நம்ம பண்ணுவோம் அப்படிங்கிறதுல தான் இந்த புளிச்ச மோரை நான் தெளித்து விட்டது. அதுக்கேற்ற மாதிரி குட்டி குட்டியாக காய்கள் நிறைய பார்த்தேன் நான். அது தவிர மாட்டு சாண உரம் பாருங்கள், நம்ம ஃபேவரேட் உரம், அதுக்கு சாலிடாகவும் கொடுத்தேன். அப்புறம் அது தண்ணியில் ஊற வச்சு லிக்விடாகவும் அது மாட்டு சாண உரத்தை கொடுத்துருக்கேன். இதை பற்றி நான் வீடியோ போட்டிருக்கேன். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா black gold fertilizer இந்த வருஷம் பூராவே நம்ம விளைச்சல்லாம் பார்த்துருப்பீங்க, நிறைய இருந்திருக்கு. சூப்பராக பயன்படுத்திருக்குதுங்க அந்த உரம். அதை பற்றி நான் வீடியோ ஏற்கனவே போட்டிருக்கேன், அதோட லிங்க்கை தரேன் பாருங்கள். அடுத்த வருஷத்துக்கு நீங்கள் தயார் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த வருஷம் சீசன் முடிஞ்சிச்சு. நீங்கள் தயார் பண்ணி வச்சிங்கன்னா அடுத்த வருஷம் நிச்சயமாக நீங்களும் இந்த மாதிரியெல்லாம் விளைச்சலை எடுக்கலாம். அப்புறம் கிச்சன் வேஸ்ட் இருக்கும் பாருங்கள், அதை கூட டைரெக்டாக கொட்டினேன். அப்புறம் alovera உரம் பாருங்கள், சும்மா இருக்கும்போது அதையும் கட் பண்ணி கொடுத்துருக்கேன். முட்டை ஓட்டு வீட்டில் உரம் இருந்தது, அதை கொடுத்துருக்கேன். இலை மக்கு உரங்கள் இதெல்லாம் கொடுக்கலாம். இந்த மாதிரி உரங்களில் பார்த்தீங்கன்னா வாரத்துக்கு ஒரு முறை கண்டிப்பாக நீங்கள் கொடுக்கணும். 10 நாளைக்கெல்லாம் ஒரு முறை கொடுத்தா பத்தாது. இதுக்கு பார்த்து உரங்கள் கொடுத்துக்கினே இருக்கணும் நீங்கள். ஏன்னா நம்ம வச்சுருக்கிறது என்ன தான் பெரிய தொட்டியாக இருந்தாலும் அதுவும் ஒரு சின்ன ஒரு குறிப்பிட்ட அளவு தான் அதுக்கு வேர்கள் எடுக்க முடியும். ரெண்டாவது ஆணி வேர் கிடையாது, சக்கு வர வேண்டியது சல்லி வேர்கள் தான். இப்போ நான் எடுத்து காமிச்சிருப்பேன், அதில் பார்த்துருப்பீங்க. அந்த மரத்தில் பார்த்தா எல்லாமே சல்லி வேராக இருந்திருக்கும் நம்ம மாற்றி வைக்கும்போது. அந்த சல்லி வேர்கள் பார்த்திங்கன்னா கொஞ்சம் படர்ந்து போகணும்னாலும் அதுக்கு நம்ம உரங்கள் கொடுத்துக்கினே இருக்கணும். அப்போ தான் அது வந்து இவ்வளோ முருங்கைக்காயை நாம் எடுக்க முடியும். எனக்கு முதல் முறை 2 முருங்கைக்காய் எடுத்தேன். இப்போ பாருங்கள், ரெண்டாவது விளைச்சலில் ஒரு 7 முருங்கைக்காய் நல்ல திரட்சியாக எடுத்திருக்கேன். முருங்கைக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு புழு பூச்சி இல்லாமல் நல்லா பளிச்சுன்னு வாசனையாக இருக்குது.
வீட்டில் முருங்கைக்கீரையை எடுக்கலாம். நாங்கள் முருங்கைக்கீரையெல்லாம் இன்றைக்கி எடுக்கக்கூடாது, இந்த விளைச்சல் முடியிற வரைக்கும் அப்படின்னு சொல்லி கட்டுப்படுத்தி வச்சுருந்தேன். ஏன்னா கீரையும் அவ்வளவு உங்களுக்கு பளிச்சுன்னு பார்த்தீங்கன்னா எலசாக இருந்ததுங்க கீரை கூட. பாருங்கள், சூப்பராக ஒரு 7 முருங்கைக்காய் இப்போ நம்ம வந்து ரெண்டாவது விளைச்சலில் எடுத்திருக்க பாருங்கள். நல்ல நீட்டாகவும் இருக்குது. ஒரு 2 அடி நீளமுள்ள ஒரு 7 முருங்கைக்காவை எடுத்திருக்கேன். இன்னமும் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்க முருங்கைக்காய்கள் இருக்குது செடிகளில். இந்த வருஷம் நமக்கு நிறைய கிடைக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த பார்த்தேன் ஒரு வாரத்தில் ஒரு 8-10 முருங்கைக்காய் மறுபடியும் எடுக்கக்கூடியதாக இருக்குது. அதை தவிர பூக்கள் இன்னமும் பார்த்தீங்கன்னா நிறைய பூக்கள் வந்துக்குன்னு இருக்குது. அதுலேருந்து நமக்கு எவ்வளோ கிடைக்கும்னு தெரியாது. மாடி தோட்டத்தில் நீங்களும் இந்த மாதிரி தாராளமாக வச்சு எடுக்கலாம். அதுக்கு முதல்ல தொட்டியை மாற்றுங்க, நல்ல வெயில் படும் இடத்த வைங்க, உரத்தை கொடுங்க, நல்ல சத்தான மண் கலவையை அதுக்கு தயார் பண்ணி கொடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கும் இது வரும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது பிடிச்சிருந்தா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாத நேயர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்க தெரிஞ்சவங்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. மீண்டும் ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.